எல்லாருக்கும் மாலை வணக்கம். தென்றல் ஐயா குடும்பத்தில் வந்த அனைவரும் வாழ்நாள் முழுவதும் தென்றல் ஐயாவோட இணைந்தே நாம் செயல்பட வேண்டும். அவர்கள் சொன்ன பணி இதுவரைக்கும் இறைவனால் கூட யாராவது தூது சொல்லிவிட்டு கூட நம்ம இந்த அளவுக்கு யாரும் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டோம். நம்மளுடைய வயசு இன்னைக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ஆக போகுது. இந்த வாழ்நாளில் இத்தனை வயசு வரைக்கும் இத்தனை நாட்களில் யாராவது இயற்கை உணவை சாப்பிடுங்கன்னு சொல்லி எந்த கடவுள் மூலமாகவாவது வந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம வாழ்நாளில் இந்த முறைகளை பின்பற்றினோம்னா நம்ம வாழ்க்கை முறை செழிப்பாக இருக்கும் என்பதை இந்த இளம் வயதில் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்ததே இறைவனால் கொடுக்கப்பட்டது தான். நம்மளுக்கு இந்த மாதிரி வரப்பிரசாதம் கிடைச்சதுக்கு யாராலையுமே புண்ணியம் செஞ்சு கொடுத்துருக்க முடியாது. நம்ம எத்தனை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோங்கிறது அந்த கடவுள் நம்மளுக்கு அனுப்பிச்சி வச்சதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதிகளை கொடுத்து அவரை போய் பாருங்க அப்படிங்கிறத எத்தனையோ எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க சொல்லி கொடுத்த மருந்து மாத்திரையில் ஏதாவது நம்மளுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரிலீஃப் கிடைச்சிருக்கான்னா ஆயுசு பூரா மாத்திரை சாப்பிடணும்னாங்க. என்னுடைய வீட்டுக்காரிக்கு ரெண்டு வருஷமா முழங்கால் வலிக்கு ஃபாலோ பண்ணி பார்க்காத டாக்டர் கிடையாது, பார்க்காத ஆஸ்பத்திரி கிடையாது. போயிட்டு வந்தேன். என் மகா அஸ்ஸாம்ல இருந்து தென்றலையாவோட இதை யூடியூப்ல பார்த்து சொன்னான். வீட்டுக்காரி கூட்டு வந்து எங்கே போனாலும் ஆஸ்பத்திரியா உடனே போகுமே. அவளை கூட்டு வந்ததில் இப்போ பாதி குணம் நல்லபடியாக திருப்தியாக அடைஞ்சிருச்சு. அவளுக்கு உடம்பு பூராமே அந்த மருந்து மாத்திரை இயற்கையாக இருந்த உடம்ப மருந்து மாத்திரை இங்கிலீஷ் மருந்து மாத்திரை சாப்பிட்டு கெட்டு போயிருச்சு. ஐயா கொடுத்த அந்த நாற்பத்தெட்டு நாளில் உடம்புகள் பூராமே எல்லாம் வத்தி நீட்டாக வந்துருச்சு. இன்னும் கால் வலி தான் ரிலீஃப் ஆகலை. ஆனால் இந்த ஐயா சொன்ன இயற்கை முறையில் உள்ள உணவு முறையில் சாப்பிட்டா உறுதியான முறையில் நூற்றுக்கு நூறு உறுதியாக அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பான முறையில் ரிலீஃப் ஆகும். இதை மாதிரி என்கிட்ட பத்து பதினஞ்சு பேர் கேட்டு செந்திய பையான்ட்ட டைரெக்டாக ஃபோனில் பேசணும். கேரளாவிலேருந்து முக்கியமான ஆள் சிவகாசிக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட நம்பர் கொடுத்து ஃபாலோ பண்ணி சொன்ன அவர் மலேசியாவிலேருந்து ஐயாவுக்கு பேசினாங்க. அந்த அம்மாவுக்கு பதினஞ்சு நாள் தான் சாப்பிட்டுச்சான். இப்போ நல்லா இருக்கு, நான் அடுத்த மீட்டிங் வர்றேன்னு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட நல்ல விஷயத்தை தெளிவாக எடுத்து சொல்லலாம். சொன்னோம்னா நம்மளுக்கு இருக்கும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், அவங்களும் காசோ பணமோ கிடையாது. நம்ம ப எவ்வளோக்கு எவ்வளோ உடல் ரீதியாக மன ரீதியாக நாம் பெற்ற இன்பத்தை அவங்கள்ட்ட சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்கு விளம்பரம் கொடுத்த மாதிரி நம்ம இதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளன்போட நம்மளுடைய உறுதியோட நம்மளுக்கு ரிலீஃப் ஆனதை சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக ஐயா வந்து பார்ப்பாங்க, மீட்டிங்கில் கலந்து கொள்வாங்க. ஒரே குடும்பமாக இணைஞ்சு செயல்படலாம். இதில் என் வீட்டுக்காரி கிடைக்க ஒரு பேரின்பத்தை வச்சு தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன். இன்னமும் அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஆயுசு பூரா ஐயா சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணி கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக குணமடையுங்கிற ஒரு பூர்வீக நம்பிக்கை சிவகாசியிலேருந்து காமராஜர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். ரெண்டு நாளுக்கு முன்னாடியே டிக்கெட் இதெல்லாம் அவெல்லாம் சொல்லி வந்திருக்கு. இதுக்கு வந்து கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால உறுதியான முறையில் ஃபாலோ பண்ணுங்க, நம்மளுக்கு கண்டிப்பான முறையில் ரிலீஃபாக கிடைக்கும். நான் சொல்லி விருப்பப்பட்டதுக்கு ரொம்ப மிக்க நன்றி.